சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான 2025 புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 10வது ராசியா இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025வது ஆண்டு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல வேதனைகளையும் அவமானங்களையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமா இந்த 2025வது வருஷத்துல நீங்க ஏழரை சனியோட ஆதிக்கத்துல இருந்து முழுமையா வெளியே வர போறீங்க. இதுக்கப்புறமா உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும், என்ன மாதிரியான யோகங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதனால மகர ராசி அன்பர்கள் முழு நம்பிக்கையோட இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால தயவு செஞ்சு நம்ம வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே கடந்த 8 வருஷங்களுக்கும் மேலா வெறும் வேதனைகளையும் போராட்டங்களையும் மட்டுமே சந்திச்சுட்டு வரக்கூடிய மகர ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கடந்த 8 வருஷங்களா சனி பகவான் உங்களை போட்டு புழிஞ்சி எடுத்துட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். எல்லா வகையிலையும் தோல்வி, எல்லா வகையிலையும் அவமானம், நிறைய இழப்புக்கள், தாங்க முடியாத வேதனைகள், பண விரயங்கள் அப்படின்னு இந்த 8 வருஷத்துல பெரும்பாலான மகர ராசிக்காரங்க ஒரு நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஐயா, என்கிட்ட உசுறு மட்டும்தான் இருக்கு, மற்ற எல்லாத்தையுமே இந்த ஏழரை சனி பறிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு பெரும்பாலான மகர ராசிக்காரங்க சொல்றதையும் நம்மளால கேட்க முடியும். அந்த அளவுக்கு கடந்த 8 வருடங்களா பெரும்பாலான மகர ராசிக்காரங்க தாங்க முடியாத வேதனைகளையும் தாங்க முடியாத வலிகளையும் மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு வராங்க. பெரும்பாலான மகர ராசிக்காரங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க மூலமாவோ அல்லது சொந்த பந்தங்கள் மூலமாவோ நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு மனசளவுல முழுமையா உடைஞ்சு போயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த 2025வது வருஷத்துல இருந்து உங்களுக்கு ஏழரை சனி முழுமையா விலக போகுது. இதுக்கப்புறமா உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த 2025வது வருஷத்தோட கிரக அமைப்புகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி உங்களுக்கு முழுமையா விலகிடுச்சு அப்படிங்கிறதால இனி வரக்கூடிய காலங்கள் உங்க வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். வீழ்ச்சிகள் குறைஞ்சி ஏமாற்றங்கள் குறைஞ்சி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு இப்பவே அதுக்கான மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். மனசுலையும் ஒரு மன தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக ஆரம்பிச்சிருக்கும். முக்கியமா உங்க மனசுலையும் உங்க மைண்ட்லயும் இருந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகி போக ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல படிப்படியா பாசிட்டிவ் தாட்ஸ் உங்க மனசுக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்கும். எதையுமே நீங்க பாசிட்டிவா பார்ப்பீங்க, பாசிட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். உங்களை சுத்தியுமே நல்ல நல்ல விஷயங்களா நடக்க ஆரம்பிக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்க மனசை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறதை நீங்களே உணர முடியும். பெரும்பாலான மகர ராசிக்காரங்களுக்கு மனசுக்குள்ள இருந்துட்டு வரக்கூடிய வேதனைகளும் கவலைகளும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி மனசளவுல ஒரு தெளிவான பார்வை அப்படிங்கிறது கிடைக்கும். உங்ககிட்ட இருந்த சோம்பேறித்தனமும் தாழ்வு மனப்பான்மையும் முழுமையா விலகி நம்மளால எதையும் சாதிக்க முடியும், நம்ம சாதிக்க பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த ஏழரை சனி கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நல்லவன் யாரு கெட்டவன் யாரு அப்படிங்கிறத அடையாளம் காட்டி கொடுத்திருக்கும். உங்களை சுத்தி இருக்கிற துரோகிகள் யாரு அப்படிங்கிறதையும் ரொம்ப சிறப்பான முறையில உங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கும். அப்படிங்கிறதால இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ரொம்பவே கவனமா எடுத்து வைப்பீங்க. கடந்த காலங்கள்ல நீங்க யாரையாவது நம்பி அல்லது யாராவது உதவி செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு காரியத்துல இறங்கியிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க முழுக்க முழுக்க உங்களை நம்பி காரியங்கள்ல இறங்க போறீங்க. அது மூலமா பெரிய அளவிலான வெற்றிகளையும் அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா சொந்த தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2025வது வருஷத்துல இருந்து தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றங்களை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். தொழில இவ்வளவு நாள் நீங்க ஏமாற்றங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க, வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க, நிறைய பண இழப்புகளையும் பண நெருக்கடிகளையும் மட்டும்தான் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனா இந்த 2025வது வருஷத்துல இருந்து தொழில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட தொழில இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே முழுமையா உங்களை விட்டு விலக போகுது. சிறப்பான பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மூலமா உங்களோட லாபமும் 2 மடங்கா அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒரு சில மகர ராசிக்காரங்க தொழில் சம்பந்தமா நிறைய கடன்களை கொடுத்துட்டு அந்த கடன்களை வசூல் பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க அந்த கடன்களை உங்களுக்கு திருப்பி கொடுக்காம உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளையும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கடனா கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வராம நீங்க நிறைய வேதனைகளையும் போராட்டங்களையும் சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த 2025வது வருஷத்துல அந்த மாதிரியான கடன்கள் எல்லாமே படிப்படியா வசூலாக ஆரம்பிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா வழக்குகள் ஏதாவது நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னாலும் அந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாவே இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களோட குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில உட்கார்ந்திருந்தார் அப்படிங்கிற காரணத்தால குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சரியான புரிதல் இல்லாம போறது, நிறைய மனக்கசப்புகள் ஏற்படுறது, அடிக்கடி சண்டை சச்சரவுகளை சந்திக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலும் கடந்த காலங்கள்ல கட்டாயமா ஏற்பட்டிருக்கும். அதே சமயம் இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறமா சனி பகவான் கும்பராசியிலிருந்து விலகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் அப்படிங்கிறதால குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பனி மாதிரி விலகி போயிடும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நல்ல விதமான புரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகள்லையுமே உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. நீங்க சோர்ந்து போகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா வந்து நிற்பாங்க. ஒரு சில மகர ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை மூலமாவே இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த 2025வது வருஷத்துக்கு அப்புறமா மகர ராசிக்காரங்க குடும்பத்தை நினைச்சும் குழந்தைகளை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய தேவையே இருக்காது. நீங்க மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு உங்களை சுத்தி நல்ல நல்ல விஷயங்களா நடக்க போகுது. முக்கியமா உங்களோட குடும்பத்துக்கிட்ட இருந்தும் உங்க வாழ்க்கை துணை கிட்ட இருந்தும் உங்களுக்கு சூப்பரான சப்போர்ட் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கிடைக்க போகுது. அந்த சப்போர்ட் மூலமாவே நிறைய விஷயங்கள்ல நீங்க சாதனைகளையும் படைக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களோட இரண்டாவது வீடான கும்பராசியில பாத சனியா உட்கார்ந்திருந்த சனி பகவான் உங்களுக்கு நிறைய உடல் ஆரோக்கிய பாதிப்புகளையும் தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். அது மூலமா நிறைய மருத்துவ செலவுகளையும் மன உளைச்சல்களையும் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க கடந்த காலங்கள்ல சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறமா சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் அப்படிங்கிற காரணத்தால கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்துல நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். உங்களோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல விதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பெரிய அளவிலான மருத்துவ செலவுகளோ அல்லது மருத்துவ சிகிச்சைகளோ இந்த 2025வது வருஷத்துல உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மகர ராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் அனுபவிச்சுட்டு வந்த வேதனைகளையும் சோதனைகளையும் சாதனைகளா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.